நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் சங்கிகள் கூட்டத்தை கதறவிட்ட இளம் தலைவர், தனது எளிமையான பேச்சின் மூலம் பொதுமக்களை கவர்ந்த திராவிட இனத்தின் வாரிசு. அன்று செங்கல், இன்று இருபத்தி ஒன்பது பைசா. மோடியை நடுங்க வைத்து இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றார் கலைஞரின் பேரன். இன்று மக்களால், ஊடகத்துறையினரால், திமுகவினரால் பிரச்சார நாயகன், பிரச்சார பீரங்கி, எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்குகிறார் என்கின்ற பாராட்டையும் வாழ்த்துக்களையும் பெற்றிருக்கும் திராவிட இனத்தின் ஐந்தாம் தலைமுறை திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடைபெற்று முடிந்திருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் tamilnadu முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணத்தில் இருபத்தி நான்கு நாட்கள் எட்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தைந்து கிலோமீட்டர், முப்பத்தெட்டு மாவட்டங்கள், முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகள், நூத்தி இருபத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட இடங்களில் ஒரு கோடியே இருபத்தி இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களையும் திமுக தொண்டர்களையும் சந்தித்து தனது அனல் பறக்கும் பிரச்சார களத்தில் உரையாற்றி உதயநிதி ஸ்டாலினின் தனித்தன்மை வாய்ந்த பிரச்சார யுக்தி நாடாளுமன்ற தேர்தல் வரலாற்றில் ஒரு புதிய மைல்கல்லாகும். tamilnadu டின் இந்த தேர்தல் வெற்றி வருங்காலத்தில் பிரச்சார பணிகளை மேற்கொள்வோருக்கு ஒரு சிறந்த வழிகாட்டி மாடலாகவும் திகழும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளரும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினின் பிரச்சாரம்தான் அவரை தனித்தன்மை வாய்ந்த பிரச்சார நாயகனாக நாட்டிற்கு அடையாளம் காட்டியது என்பதை பத்திரிகைகள் கூறுகின்றன. ஊடகங்களின் விவாதங்களிலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிரச்சாரம் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. உதயநிதி ஸ்டாலினின் பிரச்சாரத்தின் போது கூடியிருந்த மக்கள் பின் டிராப் சைலன்ஸ் என்பார்களே, அந்த அமைதியுடன் நின்றபடியே கேட்டு ரசித்தனர். அவர் பேசி முடிக்கும் வரை கூட்டம் அமைதியாக கேட்டு கைத்தட்டி மகிழ்ந்தது. இறுதி வரை கலையாமல் அவருடைய பேச்சை கேட்டது நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். மற்றொரு முக்கிய சிறப்பு வாய்ந்த செய்தி என்னவென்று சொன்னால், திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சு எளிமையான தமிழில் அமைந்திருந்தது. அடுக்கு மொழிகள் இல்லை, ஆனால் அர்த்தம் செறிந்ததாக இருந்தது. மேம்போக்கான பேச்சாக இல்லை, ஆனால் ஆழமான சிந்தனையை தருவதாக அமைந்திருந்தது. அதனால் மக்கள் ரசித்தனர், கட்டுக்கோப்புடன் கேட்டு மகிழ்ந்தனர். முத்தமிழ் அறிஞர் தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களை போன்றே பேசிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சு தமிழினத்தின் தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை நினைவுபடுத்துவதாகவே அமைந்தது. கலைஞர் அவர்கள் எந்த ஊரில் பேசினாலும் அந்த ஊரில் கழகத்தை வளர்த்த தலைவர்களுடைய பெயர்களை கூறி அவர்களுடைய சிறப்பையும் தியாகத்தையும் எடுத்து கூறுவார். அந்த ஊரிலிருந்து சிறந்த தொண்டர்களுடைய பெயர்களை சொல்லி அழைப்பார். அதை கேட்கும் தொண்டர்கள் நம் பெயரை நினைவில் வைத்து நம்மை பற்றி கூட்டத்தில் பேசுகிறாரே தலைவர் என்று எண்ணி எண்ணி மகிழ்வார்கள். தலைவர் கலைஞர் மீது மாறாத பாசத்துடன் கட்சி வளர்ச்சியை பணிகளை முன்னிலையும் வேகமாக தொடர்வார்கள். திமுக ஒரு இரும்பு கோட்டையாக திகழ்வதற்கு தமிழினத்தினுடைய தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் இந்த பேச்சுத்தான் தனித்தன்மையை, தனித்துவமான ஒரு முக்கியத்துவத்தை வளர்த்தது.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சு அதே பாணியில் அமைந்திருந்ததை இந்த பிரச்சாரத்தில் காண முடிந்தது. அந்தந்த பகுதிகளில் கட்சி தொண்டர்களை பெயரை சொல்லி அழைத்து உரிமையுடன் பேசினார். தொண்டர்களுடைய வீடுகளுக்கே சென்று அவர்களுடன் அமர்ந்து உணவு உட்கொண்டு மகிழ்ந்தார். தொண்டர்களும் தலைவர் கலைஞர் அவர்களைப் போலவே தொண்டர்களுடன் நம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்துரையாடி மகிழ்கிறார் என்று பெருமையுடன் பேசிக்கொண்டார்கள். மற்ற தலைவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் உள்ள ஒரு மிகப்பெரிய வேறுபாடு, திராவிட நாயகர் கழகத் தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் சென்று பிரச்சார கூட்டங்களில் கலந்து கொண்டு திமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து வாக்கு சேகரித்தார். தமிழினத்தினுடைய தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை போன்றே இன்றைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் செல்லாத ஊர்களுக்கும் குக்கிராமங்களுக்கும் சென்று கடந்த இருபத்தி நான்கு நாட்களாக tamilnadu முழுவதும் முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் எட்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தைந்து கிலோமீட்டர் பயணம் செய்து நூத்தி இருபத்தி இரண்டு பிரச்சார முனைகளில் மூவாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு நிமிடங்களில் பேசியிருக்கின்றார். ஒவ்வொரு பிரச்சார இடங்களிலும் இளைஞர்கள், பெண்கள், முதியோர்கள் என சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களை சந்தித்து நேரடி பிரச்சாரம் செய்துள்ளார். இந்த பிரச்சார கூட்டங்களில் மட்டும் சுமார் ஒரு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களையும் திமுக தொண்டர்களையும் சந்தித்துள்ளார். இதில் அதிகமான பெண்கள் திரண்டு வந்து அவருடைய பேச்சினை ஆர்வத்துடன் கேட்டது குறிப்பிடத்தகுந்த செய்தி. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணியின் செயலாளர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முன்னர் குறிப்பிட்டுள்ளது போல இருபத்தி நான்கு நாட்களில் எட்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தைந்து கிலோமீட்டர் பயணம் செய்து முப்பத்தெட்டு மாவட்டங்களில் நூத்தி இருபத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட இடங்களில் அனல் பறக்கும் பிரச்சார களத்தில் மேற்கொண்டு அவர் சிறப்பு வாய்ந்த பேச்சாளராகவும் சிறப்பு வாய்ந்த பிரச்சார நாயகனாகவும் பெயர் பெற்றார். அதிமுகவின் edappadipalanisamy இருபத்தி நான்கு நாட்களில் ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபது கிலோமீட்டர் பயணம் செய்து முப்பத்தி மூன்று மாவட்டங்களில் ஐம்பத்தி ஐந்து சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட இடங்களில் மட்டுமே பிரச்சாரம் செய்துள்ளார். அதனைத் தொடர்ந்து பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை இருபது நாட்களில் மூவாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நான்கு கிலோமீட்டர் பயணம் செய்து பதினெட்டு மாவட்டங்களில் இருபத்தைந்து சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட பகுதிகளில் மட்டுமே பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணியின் செயலாளர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது ஒன்றிய அரசு எய்ம்ஸ் மருத்துவமனையை மதுரையில் கட்டாததை அனைவரும் அறியும் வகையில் பொதுமக்களிடம் ஒற்றை செங்கலை காண்பித்தது பிரச்சாரம் செய்த விதம் மையமாக அமைந்தது. பொதுமக்களிடம் மிகுந்த எழுச்சியை ஏற்படுத்தியது. அந்த ஒற்றை செங்கல் பிரச்சாரம் அந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடைபெற்ற அந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தேடி தந்ததில் ஒரு முக்கிய பங்கை ஆற்றுகின்றார் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
அதேபோன்று இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்காக நடைபெற்ற தேர்தலின் பிரச்சார களத்தில் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒன்றிய அரசினுடைய ஜிஎஸ்டி வரி வசூலாக ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ஒன்பது பைசாதான் திருப்பி தருகிறது என்றும், பாஜக ஆளும் உத்தரப்பிரதேசம், பீகார், குஜராத் போன்ற மாநிலங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்வதை எடுத்து கூறி, இனிமேல் மோடியை மிஸ்டர் இருபத்தொன்பது பைசா என நாம் அழைக்க வேண்டும் என்பதையும் தெளிவுபடுத்தி, நீங்கள் அழைப்பீர்களா என்பதையும் சுட்டிக்காட்டி பொதுமக்களிடம் கேட்டு பிரச்சாரம் செய்தது மிகுந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. இப்படி tamilnadu வஞ்சிக்கப்பட்டதை நியாயமாகவும் நகைச்சுவையாகவும் எடுத்துரைத்த பாணி என்பது மிகப்பெரிய வரவேற்பையும் திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவை பெற்று தந்தது. ஒன்றிய அரசில் இருந்து இருபத்தி ஒன்பது பைசாதான் நமக்கு கிடைக்கிறது, அதில் நம்முடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எண்ணற்ற திட்டங்கள் தந்து தமிழ்நாட்டு வளர்ச்சி பாதையில் அழைத்து செல்கின்றார். நம்முடைய கூட்டணி அரசில் இருந்து ஒருவர் ஒன்றிய பிரதமராகும் போது தமிழ்நாட்டிற்கு ஏராளமான நிதி உதவிகள் கிடைப்பதுடன் மக்களின் எண்ணற்ற நலத்திட்டங்களும் நிறைவேற்றப்படும். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் பெற விண்ணப்பித்த ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிரில் தகுதியானவர்கள் என ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு கலைஞர் உரிமை தொகை என்பது கிடைத்து வருகின்றது. tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் கொடுக்கும் போது மீதமுள்ள விடுபட்ட தகுதியுள்ள நபர்களுக்கு நிச்சயம் வழங்குவார் என அவர் உறுதிபட தெரிவித்து மிகுந்த நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் ஏற்படுத்துகின்ற வகையிலே அவர் பேசியிருக்கின்றார். சுட்டெரிக்கும் வெயிலிலும் வாகனத்தில் திறந்த வெளியில் நின்று கொண்டு எந்தவித தடுப்புமின்றி பிரச்சாரம் மேற்கொண்டார் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அந்தந்த பகுதிகளில் உள்ள பிரச்சார முனைகளில் முதலில் தெரிந்து கொண்டு அவர்களுக்கு தேவையானவற்றை அறிந்து கொண்டு தொடர்புடைய அமைச்சர்கள், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள், மாவட்ட பிரதிநிதிகள் ஆகியோரை கலந்தாலோசித்து அந்த பகுதியுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முடியும் எனில் அதை பேசும் இடங்களிலெல்லாம் வாக்குறுதியாக அறிவித்து கண்டிப்பாக அதை செயல்படுத்தி தருவதாக உறுதியளித்தது பொதுமக்களிடம் மிகுந்த வரவேற்பை பெற்றது மட்டுமல்லாமல் அவர்களிடம் மிகப்பெரிய நம்பிக்கையையும் ஏற்படுத்தியது. அவர் தங்கும் இடங்களில் அங்குள்ள பணியாளர்களிடம் கலந்துரையாடி எளிமையாக பழகி tamilnadu அரசின் திட்டங்கள் குறித்து கேட்டறிந்து அவர்கள் எவ்வாறு பயன்பெறுகின்றார்கள் என்பதை அறிந்து கொண்டார். அடுத்து திராவிட மாடல் அரசின் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், மகளிர் கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம், நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு திட்டம், நான் முதல்வன் திட்டம், மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் மூலம் முப்பது நாற்பது ஆண்டுகளில் தீராத பட்டா மாற்றம் முதலான திட்டங்களை எல்லாம் உடனுக்குடன் முடித்து வைத்தது. விவசாயிகளுக்கு புதிதாக இரண்டு லட்சம் இலவச மின் இணைப்புகளை வழங்கியது உட்பட பல்வேறு திட்டங்களை எடுத்து கூறியது. அதன் மூலம் திராவிட மாடல் அரசின் சாதனைகளை பொதுமக்களிடம் எடுத்துரைத்து பிரச்சாரம் செய்தது மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியது.
இதையெல்லாம் உதயநிதி ஸ்டாலினின் பிரச்சாரத்தில் காணப்பட்ட தனி யுக்திகள் ஆகும். உதயநிதி ஸ்டாலின் அவர்களைப் போல் அதிமுக பழனிசாமியோ பாஜகவின் அண்ணாமலையோ எல்லா இடங்களுக்கும் சென்று பிரச்சாரம் செய்யவில்லை. சமூக ஊடகங்களில் மட்டுமே பிரச்சார பணிகளை மேற்கொண்ட அதிமுக பாஜகவினருடைய யுக்திகள் பொதுமக்களிடம் எந்தவித ஆதரவையும் பெறவில்லை. உதயநிதி ஸ்டாலினின் நேரடி மக்கள் சந்திப்பும் பொதுமக்களிடம் யதார்த்தமாக பழகிய விதமும் அவர்களிடமே கேள்விகள் கேட்டு பதில்கள் தந்த விதமும் இந்த தேர்தலில் அவருக்கு மிகப்பெரிய புகையையும் திமுகவுக்கு மிகப்பெரிய ஆதரவையும் பெருக்கியது என்பது உண்மையான செய்தி. எனவே எல்லா வகையிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சார பயணத்தை ஒரு வெற்றி பயணமாக நிறைவேற்றி மக்கள் மனதில் பத்திரிகை ஊடகங்களில் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் பெற்றதில் உதயநிதி ஸ்டாலினின் தனித்தன்மை வாய்ந்த பிரச்சார யுக்தி நாடாளுமன்ற தேர்தல் வரலாற்றில் ஒரு புதிய மைல்கல்லாகும். tamilnadu டின் இந்த தேர்தல் வெற்றி வருங்காலத்தில் பிரச்சார பணிகளை மேற்கொள்வோருக்கு ஒரு சிறந்த வழிகாட்டி மாடலாகவும் திகழும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. பிரச்சார நாயகன் வரலாற்றில் இடம்பெறக்கூடிய வகையில் அனல் பறக்கும் பிரச்சாரத்தை மேற்கொண்ட திமுகவின் இளைஞரணி செயலாளர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.